Hi friends, welcome to Kishore Tex. இன்றைக்கி நம்ம வீடியோவில் காம்போ ஆஃபர் ஒன்று பார்க்க போகிறோம். Pure cotton saree பார்த்தீங்கன்னா இது நல்ல பீட்ரூட் கலர், அதுக்கு வந்து பார்டர் வந்து நேவி ப்ளூ, Pure cotton. அதே மாதிரி இந்த சாரியை பார்த்தீங்கன்னா இதுவும் அப்படி தான். இது வந்து saree மட்டும் ஆறரை மீட்ரு இருக்குது. செப்பரேட்டாக ப்ளவுஸ் ஒன்று கொடுத்துருக்காங்க. Pure cotton ரெண்டுமே. இது ரெண்டும் காம்போ ஆஃபரில் இன்றைக்கி ட்ரிபிள் நைன், தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய். பிடிச்சவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அடுத்த saree இதுவும் அதே மாதிரி Pure cotton. இதுவும் saree மட்டும் ஆறரை மீட்ரு வித் ப்ளவுஸ். இது ரெண்டும் காம்போ ட்ரிபிள் நைன், தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது, ஃப்ரீ ஷிப்பிங்கில் நீங்கள் எடுத்துக்கலாம். Saree பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. அதே மாதிரி இந்த சாரியும் பாருங்கள். எல்லாமே வந்து உங்களுக்கு Sungudi cotton, pure cotton saree, Madurai Sungudi. இது ஒரு மயில் கழுத்து கலர், பாடி ஃபுல்லும் பார்டர் வந்து நேவி ப்ளூ. இது sandal with dark maroon colour. Screenshot எடுத்துக்கோங்க. இதுவும் ட்ரிபிள் நைன், தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய், ஃப்ரீ ஷிப்பிங். அது மாதிரி இது வந்து ஒரு லெமன் எல்லோ கலர். இந்த saree பார்த்தீங்கன்னா இந்த சாரியும் இதுவும் காட்டன் saree தான். இது ப்ளஸ் இது ஒரு சில்க் காட்டன் saree. இது ரெண்டும் பார்த்தீங்கன்னா காம்போ ஆஃபர் ஐநூறுரூபா, ஃபைவ் ஹண்ட்ரட் ஷிப்பிங் ஃப்ரீ. இது ரெண்டு வேணும்னாலும் நீங்கள் வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். நல்ல லெமன் எல்லோவில் பிங்க் கலர் பார்ட்ரு. இது பார்த்தீங்கன்னா சில்க் காட்டன், சூப்பராக இருக்கும் saree. இது வித்து ப்ளவுஸோடு தான் வருது. இதான் இதனுடைய ப்ளவுஸ். நெக்ஸ்ட் பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து நல்ல ஒரு பூனம் saree, சாண்டலுக்கு காப்பி கலர், காப்பித்தூள் கலரில் பார்ட்ரு. இதுவும் வித் ப்ளவுஸ் தான். இது வந்து பல்லு, இது வந்து ப்ளவுஸ். அதே மாதிரி இதை பார்த்தீங்கன்னா டார்க் பாட்டில் க்ரீன், ப்ளவுஸ் வந்து இந்த பிங்க் கலர். இது ரெண்டும் five hundred free shipping combo offer. பிடிச்சவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.